ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அரிசி வடகம். அதில் தக்காளி ஃப்ளேவரும் பூண்டு மிளகாய் சேர்த்து கொஞ்சம் லெமனும் புழிஞ்சி நம்ம தக்காளி ஃப்ளேவரில் ஒரு அரிசி வடகம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம தக்காளி போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம். அரிசி வந்து தேவையான அளவு தண்ணீர் வைத்து அதில் லெமன் பிழிஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், பச்சரிசி. இப்போது அரி இப்போ அரிசியோட இப்போ என்ன சேர்க்குறோம்னா அரைச்சி விட்ட தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இதோடைய ஃப்ளேவரை ஆட் பண்ணுறோம். இதில் ஆல்ரெடி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா கலந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பார்த்திங்கன்னா அதை இது விட்டு ஊற விட்டு நல்லா சாப்பாடு மாதிரி எடுத்து செஞ்சு வச்சிட்டோம். நல்லா குழஞ்சி வந்திருக்குங்க. பச்சரிசிங்கனால சாப்பாடே நல்லா குழஞ்சிருக்கு. இதை நம்ம எடுத்துகிட்டு போய் நம்ம மொட்டை மாடியில் வடகமாக பிழிய போகிறோம். ஒரு துணியை ந தண்ணியில் நனைச்சி அதை வந்து விரிச்சுக்கோங்க. காற்றுல பறக்காமல் இருக்கிறதுக்காக கல்லெல்லாம் வச்சுருக்கோம். கரண்டியில் எடுத்து முறுக்கு குழாயில் போட்டு உங்களுக்கு எந்த வடிவத்தில் வேணுமோ அந்த இதை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வில்லையை போட்டு நம்ம பிழியலாம். இப்படி நீட்டு நீட்டமாக போட்டுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா முறுக்கு மாதிரி போட்டோம்னா அது பொரியாதுங்க. அதனால் நீட்டு நீட்டமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் எளிமையாக பொரியும். இது நல்லா ஒரு டூ த்ரீ டேஸ் நல்லா வெயில் நல்லா வெயிலில் காயணுங்க. வெயிலில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வ வறுத்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா அருமையான டேஸ்ட்டான வீட்டிலேயே செய்த அரிசி வடகம் நமக்கு தயாராகிடுச்சுங்க. இது சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சும்மாவே வறுத்து கூட பொரித்து கூட சாப்பிட்லாம். ஸ்நாக்ஸ் மாதிரி பொரித்து கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டிலேயே நம்ம தயாரித்த அரிசி வடகம், தக்காளி ஃப்ளேவர், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் லெமனும் போட்டிருக்கோம். லெமனும் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த டேஸ்ட்டில் தக்காளி அரிசி வடகம் வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.